சிக்கனை மட்டனை விடலாம் எங்கள் வீட்டில் இந்த முட்டை வந்து டெய்லியும் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. டெய்லியுமே முட்டை தோசை ஆம்லேட்டுன்னு சொல்லி கொடுத்தோம்னா பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு முட்டையை டைரெக்டாக உடச்சி ஊற்றையில் அதுக்குள்ளே குட்டி குட்டியாக ப்ளட்டு மாதிரி இருந்துச்சு. நானுமே அதை வந்து ஆம்லேட்டு தோசையுமே சுட்டு எடுத்துட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் அதை பார்த்துட்டு சொன்னாங்க, அதுக்குள்ளே குட்டி கோழி குஞ்சு உருவாகிறனால தான் எந்த மாதிரி ப்ளட்டாக இருக்குது, அதை நம்ம சாப்பிடவுமே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்குமே தெரியலை. நான் வந்து அப்போ அதை தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன், அந்த மாதிரி கோழி முட்டைக்குள்ளே ப்ளட் இருக்கிற. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நம்ம அந்த உடச்சி முட்டையை பார்க்குறனால தான் அதுக்குள்ளே கோழி குஞ்சு உருவாகுதா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. சில நேரங்களில் நம்ம முட்டையை அப்படியே நம்ம அவிச்சும் சாப்பிட்ருவோம் இல்லையா, அந்த டயத்தில் எப்படி அதுக்குள்ளே கோழி குஞ்சு உருவாகுது என்னதுன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம அப்படியே தான் சாப்பிடுவோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, அந்த மாதிரி பிளட்டு மாதிரி வந்துச்சுன்னா அதில் கோழி குஞ்சு உருவாகுது, அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. என்ன சொன்னாலும் சரி, என் பிள்ளைகளுக்கு நைட்டு முட்டை தோசை இல்லாமல் அவங்களுக்கு அந்த டின்னரே முடியாது.